ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் கௌதம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட நல்லா தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமன் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊராலையுமே நடந்துட்டு இருக்கு. அந்த காமன் திருவிழா நடத்துறதுக்கான காரணம், ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க, குழந்தை இல்லாம இருக்கிறவங்க, அதே போல கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து வேஷம் கட்டி ஆடினாங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துல அவங்க என்ன கிடைக்கலன்னு நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஐதீகத்தோட இது நடக்குது. காமன் திருவிழா எதை அடிப்படையா கொண்டிருக்குது அப்படின்னு கேட்டா, காமன் அப்படின்னாலே காமதேவனை குறிக்குது. அந்த காமதேவன் யார் அப்படின்னா மன்மதன். மன்மதன் அப்படின்னுட்டாவே ரதியும் சேர்ந்து வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகுல தேவர்கள் அனைவர்களை விடமே அழகானவங்க.